பழனி, அவர் ஏக்கத்திலேயே இவன் படுத்த படுக்கை ஆயிட்டானே.
கவலைப்படாதீங்க.
அம்மா, அம்மா, எனக்காக அப்பா கிட்ட பிடியில் வாங்கிட்டு வர சொன்னே, அதோ அவரே வாங்கிட்டு வந்துட்டாருமா, அவரே வாசிக்கிறாருமா.
என்னடா கண்ணு? ரவி, நீயும் என்ன மோசம் பண்ணிடாதடா கண்ணு. அவரை உன் கண்ணிலேயே வச்சிருக்கிற உன் கண்ணீரை நான் எப்படி துடைக்க போறேன்னு எனக்கு தெரியலடா கண்ணு.
அம்மா, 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 உங்கள் வீட்டுக்காரர் பட்டிருந்த கடனுக்கு இந்த வீட்டை சப்தி செய்ய கோர்ட்லயே உத்தரவு வாங்கி விட்டாரம்மா இவர்.
கடவுளே, அவரையும் இழந்து இந்த குழந்தையோடு நான் எங்க போவேன்?
அம்மா, ஏம்மா கவலைப்படுறீங்க? உங்க அடிமை நான் ஒருத்தர் இருக்கம்மா. உங்களுக்கு ஆயுசு பூரா நாயா உழைச்சு காப்பாத்த நான் இருக்கம்மா.
பழனி,
அம்மா, ஒண்ணு யோசிக்காதீங்க, வாங்கம்மா என் வீட்டுக்கு போலாம்.
பழனி, ஐயாவோட படத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு வா.
சரிம்மா.
அம்மா, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
நம்ம எங்கம்மா போறோம்?
பழனி வீட்டுக்கடா ராஜா,
இது நம்ம வீடு தானே, அப்பா கட்டின வீடு தானே. எங்கம்மா போறோம்?
பழனி வீட்டுக்கடா ராஜா.
ம், வரமாட்டேன். நம்ம வீடு, அப்பா கட்டின வீடு.
நாம பழனி வீட்டுக்கு போனா அங்கே அங்கே அப்பா நம்ம தேடி வருவாருடா ராஜா.
குதிரை, வண்டி, சைக்கிள்.
எல்லாம் அங்க இருக்கு, நான் வாங்கி தரேன் மாறாங்க.
சதானந்தம், வாழவும் முடியாம சாகவும் முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறானா. இந்த நிலையில என்ன செய்யறதுன்னே தெரியலப்பா. எனக்கு வாழ்வு கொடுத்தவன் நீ. இப்போ உன் குடும்பம் எங்க இருக்கோ, எப்படி கஷ்டப்படுதோ.
அம்மா பசிக்குதும்மா, அம்மா பசிக்குதும்மா.
கொஞ்சம் பொறுத்துக்கடா கண்ணு,
பழனி எங்கம்மா?
இப்போ வந்துருவான்.
அத்தா பாருங்க அத்தா, பளிங்கு தரையில பஞ்சடையில வளர்ந்த உங்க புள்ள இன்னைக்கு இந்த குடிசையில பசி பசின்னு துடிக்கிறத பாருங்க அத்தா. ரவியை நான் எப்படி வளர்ப்பேன், எப்படி வாழ வைப்பேன்?
ஆனா உன்னை கொன்னவன் குடும்பத்தை வீட்டுல வச்சு சோறு போடுறேன் சதானந்தம். என்ன மன்னிச்சிடப்பா. இதெல்லாம் என் குழந்தை மேல இருக்கிற பாசத்துக்காக, அவளை அனாதையாக்கிடக்கூடாதுங்கிற எண்ணத்துக்காகத்தான் நான் இவ்வளவு பொறுமையா இருக்கிறேன். ஆனா ஒரு நாளைக்கு இல்லைன்னாலும் ஒரு நாளைக்கு அந்த மூர்த்தியை பழிக்கு பழி வாங்கி என் பாவத்தை கழுவிக்காம நான் விட மாட்டேன் சதானந்தம், நான் விட மாட்டேன். நான் செய்யற பாவத்துக்கு எனக்கு நானே தண்டனை கொடுத்துக்கிறேன் சதானந்தம், நானே தண்டனை கொடுத்துக்கிறேன் சதானந்தம், சதானந்தம், சதானந்தம்.
என்னது உள்ள சத்தம்? யாரை அடிக்கிற? எங்க என் தம்பி மகன்? அட பாவி, உன்னை நம்பி என் தம்பி என்னையும் குழந்தை இங்க விட்டுட்டு போயிட்டானே.
அத்தா அத்தா, என்ன யார திட்டிக்கிட்டு இருக்க?
அட நீ இங்கே அடாப்பா இருக்கே, இன்னும் உன்னைத்தான் அடிக்கிறான்னு நினைச்சேன். யோ கதவு திறையா.
அப்பா அப்பா,
என்னம்மா?
உள்ள என்ன டப்பு டுப்புன்னு சத்தம் கேக்குது? டப்பாசு அடிக்கிறீங்களாப்பா?
ஆமாம்மா, வாழ்க்கை பட்டாசு.
எனக்கு எனக்கு கூட வேணும் மாமா. ஆனை பட்டாசு, பானை பட்டாசு, எல்லா பட்டாசும் வாங்கி கொடுங்க மாமா. ஐயையையே, தப்பு தப்பா வாசிக்கிறியே. என்கிட்ட குடுறா, நான் வாசிக்கிறேன். குடுக்க முடியாதுடா. குர்ரா, குடுக்க முடியாதுடா. குடுக்கறியா இல்லையா? குடுக்க முடியாது. குர்ரா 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 குர்ரா.
என்ன திமிரு? அதுதான் உள்ளதெல்லாம் போய் ஒண்ட கூட இடம் இல்லாம ஒண்டிக்கிட்டு இருக்கீங்களே, இன்னுமா திமிரு அடங்கல? இங்கே இருடா வர.
ரவி
அடிக்க வர்றாங்கம்மா.
கொண்டா கொண்டா.
என்னம்மா
என் பையனோட கொட்டாங்குச்சி வயனை பிடிங்கிட்டு என் பையனை வேற அடிக்கிறான். என்ன இருந்தாலும் இதை துடுக்க கூடாது, கொஞ்சம் அடக்கியே வைங்க.
தெரியாம செஞ்சுட்டான், மன்னிச்சிடுங்கம்மா.
கொண்டாடா விடு.
அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுடா கண்ணு, தப்பு.
இத்தனோண்டா இருந்தாலும் விஷம் விஷம்.
அடே அக்கா காளி, என்னக்கா யாருகிட்ட வந்து என்னென்ன பேசணும் உங்களுக்கு தெரியாதா? ஐயோ சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
வாடா
ஏண்டா வயல் நண்டுகளா நீங்கெல்லாம் பிள்ளைகளாடா, போங்கடா அடிச்சு வேணாம்.
பள்ளி பள்ளி, எனக்கு கூட ஒரு கொட்டாங்குச்சி வயலிங் வாங்கிட்டா பள்ளி.
ரவி, பழனிகிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டு தொந்தரவு கொடுக்க கூடாதப்பா.
இதெல்லாம் என்னம்மா தொந்தரவு? சின்ன முதலாளி, நாளைக்கு ஒரு நல்ல வயலினா நான் வாங்கி கொண்டாந்து தரேன். இன்னைக்கு சாப்பிடுங்க.
இது வந்து அவியல், இது வந்து பொரியல், இது வந்து துவையல், இது இருக்கே இதுதான் கூட்டு. சின்ன முதலாளி எது வேணாலும் கேட்டு சாப்பிடுங்க.
பழனி, நான் கேக்குறேன்னு கோவிச்சுக்காதப்பா. இவ்வளவு பதார்த்தங்களோட உனக்கு எப்படி சாப்பாடு கொண்டு வர முடியுது?
என்னம்மா நீங்க, இதை விட நல்ல சாப்பாடு போட முடியலையேன்னு நான் எவ்வளவு வருத்தப்படுறேன் தெரியுமா?
என்னப்பா அது?
அது வந்து ஒண்ணு இல்லம்மா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நீ இங்கே இரு, நான் பார்த்துட்டு வரேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பழனி, என்ன இதெல்லாம்? யாரோட சாப்பாடு? இதுலயா திருடுற?
திருடலம்மா, சாப்பாடு எடுத்துட்டு போற வேலை தான்மா செய்யறேன். எல்லாரும் சாப்பிட்டதுக்கு பிறகு எனக்காக கொஞ்சம் சாதம் வைப்பாங்க, அதை முதல்லயே எடுத்துக்கிட்டேன். சின்ன முதலாளி பசி தாங்கலையம்மா, அதனாலதான்.
அதுக்காக சாப்பாடை திருடி போட்டு என் மகனை வளர்க்கவா நாங்க இங்க வந்திருக்கோம்? சிச்சி, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போ. ரவி, சாப்பிடா.
பசிக்குதுமா,
பசியில செத்தாலும் பரவாயில்ல, இதை சாப்பிடக்கூடாது.
ரொம்ப பசிக்குதுமா.
சொன்னா கேட்க மாட்டேன். இதை விட நாலு வீடு பிச்சை எடுத்து சாப்பிடலாமே. பழனி, இனிமே ரவிய பத்தி நீ கவலைப்பட வேண்டாம். அவனை வளர்க்க எனக்கு தெரியும்.
அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, குழந்தையினுடைய பசியை என்னால பார்க்க முடியலம்மா, அதனாலதான் நான் புத்தி தடுமாறிட்டேன். அம்மா, இன்னையில இருந்து கூலி வேலை செஞ்சோம், கைவண்டி இழுத்தோ, காய்கறி வித்தாவது நான் உங்களை காப்பாத்துறேன். என்னை மன்னிச்சிருங்கம்மா.
ஐயோ கடவுளே.
ആ ഇഡ്ലി വെച്ചു, പഴം വെച്ചു, റൊട്ടി വെച്ചു, കോഴി മുട്ട വെച്ചു, കോഴി കറി വെച്ചു, ഉം ഒന്നും വിട്ടിട്ടില്ല.
என்ன நாயர எல்லாம் கொண்டாந்து வச்சாச்சுல, அப்புறம் ஆறு பாத்துக்கிட்டு இருக்கிற? திங்கிறவங்களுக்கு வயிற்று வலிக்க போகுது.
അമ്മേ, ഈ ഒത്തപ്പാല നായരുடைய സമയം നിങ്ങൾക്ക് വൈത്ത് വലിക്കോ? അമ്മേ, സത്യം പറയണം.
ஏய், நான் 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 சொல்லாதேன்னு ஆயிரம் தடவை சொல்லியிருக்கனா இல்லையா? எஜமானி அம்மான்னு கூப்பிடணும்.
ഓ, അങ്ങനെ വിളിക്കാം.
ம் சரி போ. போனா ஏன் நிக்கிற?
അല്ല, ഈ ടിഫിൻ തിന്നാൻ എത്രയാൾ വരും?
அதை பத்தி உனக்கு என்ன கேள்வி? அத்தனை நானே திம்பேன்.
ആ, നിങ്ങൾ തന്നെ തനിയായിട്ട് ടിഫിൻ അത്രയും കഴിക്കോ?
ஆமா ஆமா கழிக்கும். நீ ஏன் முழிக்கிற? போ.
അയ്യോ.
வாங்க வாங்க மனோகர், கல்பனா, வாங்க டிஃபன் சாப்பிட வாங்க. இந்த கண்ணு ஜாங்கிரி, இத பார், ரொட்டி இருக்கு, பழம் இருக்கு, முட்டை இருக்கு, கோழி இருக்கு, இட்லி இருக்கு, வயிறு நிறைய சாப்பிடு. நீ என்ன வேணும்? மெதுவா சாப்பிடியா?
அத்தை, எனக்கு
உனக்கு என்னத்துக்குடி? உண்டி சுருங்குதான் பெண்டிர் காயணும்னு சொல்லுவாங்க. பொம்பளைங்க கொஞ்சமா தான் சாப்பிடணும் தெரியுமா?
நீங்க மட்டும் நிறைய சாப்பிடுறீங்களா? நீங்க பொம்பளை இல்லையா?
வாய மூடி பிஞ்சிலே இவ்வளவு பேச்சு பேசுறிய, அடிச்சேன்னா பாரு.
அப்பா,
மாலினி, என்னம்மா இது? குழந்தைங்க கிட்ட அளவோட பேசணும், ஏன் இப்படி வாயாடுறீங்க?
ஐயோ ஐயோ, நானா வாயாடுறேன்? அவ பேசுனது பேச்சா இல்ல பேச்சான்னு கேக்குறேன். உன்னை சொல்லி குத்தம் இல்ல, உன் பொண்ணை சொல்லி குத்தம் இல்ல, என் தம்பிய சொல்லணும். உன்னை நம்பி எங்களை இங்க கொண்டு விட்டுட்டு போனானே அவனை சொல்லணும். அவன் வரட்டும். டேய் எழுந்துடா.
நீங்க ஏம்மா எந்திரிக்கிறீங்க? உட்காருங்க, சாப்பிடுங்க.
அம்மா அம்மா, சின்ன முதலாளி, இதோ பிஸ்கட்டு சாக்லேட்டு எல்லாம் இருக்கு.
அந்த கையில
என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லட்டுமா? சொல்லிடுவேன். வீணா தோத்து போயிடாண்டா.
சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
சொல்லட்டுமா?
தெரியுதோ?
ஆய் பிடில் பிடில் பிடில். குடு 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 குடு.
எங்க வாசிங்க பார்க்கலாம்.
நான் நல்லா வாசிப்பேன்.
வாசிங்களேன்.
பழனி, ரவி எங்க போறா?
எதிர்த்தாப்புல வயலின் வாத்தியார் வீடுமா, அங்கதான் போகணும். சின்ன எஜமானுக்கு இசைன்னா ரொம்ப ரொம்ப உயிருங்க.
ஐயே, இந்த வாத்தியத்துல வர மாதிரி இதுல வரலையே.
கொஞ்சம் இரு. இந்த வயலில் எல்லா பாட்டும் நல்லா வாசிக்கலாம். நான் சொல்லித்தரேன். குடி.